ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, என் அன்பு குழந்தையே, நானே உன்னை நேரில் சந்திக்கப் போகின்றேன். ஆம் தங்கமே, உண்மையைத்தான் சொல்கின்றேன். என்னுடைய ரூபத்தில் வந்தால் நீ நிச்சயமாக என்னை பார்த்து பயந்து விடுவாய் அல்லவா? அதனால்தான் மாற்று உருவத்தில் உன்னை காண வரப்போகின்றேன். என் குழந்தையான நீ கஷ்டத்தை மட்டும் அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். பல வரங்கள் உன் மனதிற்குள் இருக்கின்றது கேட்க வேண்டும் என்று. நீ உன்னுடைய வாழ்வில் எந்த அளவிற்கு உயர்ந்த இடத்திற்கு அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்து ஆகத்தான் வேண்டும் என்பதை மட்டும் நீ நினைவில் வைத்துக்கொள். உனக்கு எது தேவையோ அது நிறைவேறிய வேண்டிய நேரத்தில் நிச்சயமாக நிறைவேறும். உனக்கே என்று உள்ளது உனக்குத்தான் தங்கமே, அது வேறு யாருக்குமே போகாது. உனக்கென்று இல்லாதது ஒருபொழுதும் உன்னை வந்து சேராது. நீ எவ்வளவு போராடினாலும் உனக்காக எழுதப்படாதது நிச்சயமாக உன்னை வந்து சேராது. எனவே உன்னை விட்டு விலகியதையும் உன்னை விட்டு விலகி சென்றதையும் நினைத்து கவலைப்படாதே. நீ மற்றவர்களின் மீது எந்த அளவிற்கு பாசமாகவும் பணிவாகவும் இருக்கின்றாயோ அந்த அளவிற்கு எல்லா விதத்திலும் உனக்கு நல்லதுதான் நடக்குமே தவிர எந்த வகையிலும் நீ தாழ்ந்து போக மாட்டாய். வாழ்க்கையில் உனக்கு கடமையாக அமைந்த வேலைகளை தவிர நேரத்தை அவசியமற்ற செயல்களில் வீணடிக்காதே. நீ யாருக்கும் சிறிதளவு கூட தடையாகவோ தொந்தரவாகவோ இருக்கக்கூடாது. உன்னுடைய வேலைகளை நீயே செய்து கொள். மற்றவர்கள் எனக்காக இதை செய்வார்கள் என்று அவர்களை நம்பி உன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் நீ வீணடிக்காதே. காலம் என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை நீ உணர்ந்திருக்க வேண்டும். நீ எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, எவ்வளவு கீழே இருந்தாலும் சரி, உனக்கு இன்னும் நிறைய வாய்ப்பு இருக்கின்றது. நீ மனது வைத்தால் உனக்கு இருக்கும் எல்லாவற்றையும் நீயே சுயமாக சரி செய்து கொள்ள முடியும். உன்னுடைய மனசக்தி இந்த பிரபஞ்சத்தை விட பெரியது என்பதை உணர்ந்து செயல்பட்டால் உன்னுடைய வாழ்க்கை இனிதாக அமையும் தங்கமே. நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. நாளையே உன்னை நேரில் சந்தித்து என்னுடைய ஆசிர்வாதத்தையும் வழங்குகின்றேன். என்னுடைய முழுமையான ஆசிர்வாதம் கிடைத்த உனக்கு இனி வாழ்வில் எல்லாமே வெற்றிதான். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி நிறைந்த படிக்கட்டுகளாக மாறும். நாளை காலை பத்து மணி போல் நான் உன்னை நிச்சயமாக சந்திப்பேன்.
உன்னை சந்தித்து என்னுடைய ஆசீர்வாதத்தை நான் வழங்கிவிட்டுத்தான் செல்வேன். அவை நீ சற்றும் எதிர்பாராது இருக்கும். அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கை நீ நினைத்ததை விட பல மடங்கு உயர்வாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். உனக்கு வேண்டிய அனைத்தும் ஒவ்வொன்றாக உன்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். நீ எடுத்து வைக்கும் அனைத்து படிகளும் வெற்றி படிகளாக மாறும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.